நீங்க உங்க தாத்தா பாட்டி இவங்க செய்த தவறுகளை வந்து உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் அந்த எஃபெக்ட் கிடைக்கும். நல்லவர்கள்கிட்ட நல்லவர்கள் மாரியும் கெட்டவர்கள்கிட்ட கெட்டவர்கள் மாரியும் பேசுனா அந்த ரெண்டு பேர்கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சு வெளியில வந்துடலாம். நல்லவர்கள்கிட்டயும் நானா தான் பேசுவேன், கெட்டவர்கள்கிட்டயும் நான் எப்படி இருக்கணும் அப்படிதான் பேசுவேன் அப்படின்னா அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்க முடியாது. இந்த மருத்துவமனையில, இந்த ஹாஸ்பிட்டல்ஸ்ல இந்த நிறைய நோய் நொடிகளோட கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா நிறைய மக்கள். இது மட்டும் தான் கர்ம வினையால கஷ்டப்படக்கூடிய ஒரு பொருள்.
ஆமா,
அந்த தங்கம் வந்து நம்ம கழுத்துல போட்டோம் அப்படின்னா, தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் இதெல்லாம் நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மள வந்து அந்த அழகே இல்லாதவங்க கூட இந்த தங்கம், வைரம், வைடூரியத்தை போட்டா அழகே இல்லாதவங்க கூட என்ன ஆயிடுவாங்க, அழகாயிடுவாங்க.
அழகாயிடுறாங்க,
ஏன்னா அந்த பவர்ஃபுல் வந்து அந்த தங்கத்துக்கு இருக்கு. அது போல இந்த மதிப்பே இல்லாதவங்க கிட்ட கூட இந்த பணம் இருந்தா அவங்கள அதை என்ன ஆக்கிடுது, மதிப்பு கூடிய ஒரு மக்களா வந்து இந்த பணம் வந்து அவங்கள உயர்த்தி ஆணவத்துடைய நிக்க வச்சிருது.
மதிப்பு கொடுக்குறது மாதிரி
பாருங்க, இந்த பெண்கள் வயிற்றுல இருக்கக்கூடிய கருகள் எல்லாம் எடுத்து பலி கொடுக்குறாங்க அப்படின்ற இதெல்லாம் வந்து என்ன பண்ணும்னா அது அது கேட்க கேட்க நம்ம கொடுக்க கொடுக்க உன்னையே என்ன பண்ணும், அது தூக்கி அப்படியே சாப்பிட்டோம்.
ஒரு நாள் சாப்பிட்ருவோம் சாப்பிட்ருவோம். பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். ஒன்ஸ் அகைன் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நான் மட்டும் இல்லை, நம்ம கூட சுவாமி பாலாஜி இருக்காரு. வாங்க அவரை welcome பண்ணிடலாம். Welcome சுவாமி பாலாஜி. இந்த எபிசோட்லையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. போன எபிசோட்ல நம்ம வந்துட்டு கலியுகத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம். இப்போ கலியுகம்னாலே நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, உலகம் அழிய போகுது, நிறைய கெட்ட கெட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கு.
ஆமா,
ஸோ அதுக்கு நம்ம வந்துட்டு வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கு, இப்படியெல்லாம் நம்ம ஒரு கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம்னா உலகம் வந்துட்டு அழிய போகுது, அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா நீங்க அருமையான கேள்வி ஒன்று கேட்டிருக்கீங்க. ஏன்னா இந்த உலகம் அழிய போறது அப்படின்றது வந்து நானே இந்த சின்ன வயதுல இருந்தே நான் கேட்டுட்டு வரேன் இந்த கேள்விகள். உலகம் அழிய போறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே வந்து சுனாமி வந்து உலகம் அழியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஏன்னா என்ன சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி சுனாமி வந்து, ஆமா இல்ல அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு மூவி எடுத்திருந்தாங்கல்ல, அந்த ப படத்துல வந்துட்டு சொல்லியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஃபுல் த எண்டே ஆக போகுது, உலகமே அழிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் அழிவே கிடையாது,
ஓ, கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் அழிவே கிடையாது.
அழிவே கிடையாது. அதனாலதானே இந்த மூணாவது யுகமா வந்து சுவாமிகள் பிரிச்சு
ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா கலியுகம்னாலே அழிவுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
கலியுகத்துக்கு அழிவே கிடையவே கிடையாது. ஏன்னா கலியுகம் எதுக்காக அழியணும்? ஏன்னா இதுல பிறக்கக்கூடிய மக்கள்கள் வந்து பாத்தீங்கன்னா கர்மா, அவங்க பிறக்கும் பொழுது அவங்க முன் ஜென்மத்துல செஞ்சக்கூடிய பாவங்களை வந்து சுமந்துட்டு தான் இந்த வாழ்க்கை தரங்கள்ல பிறக்கிறாங்க.
இல்ல நான் செஞ்ச பாவத்தை நான் சுமப்பேனா, இல்ல வந்துட்டு என்னோட பெரியவர்கள் எங்க அப்பா அம்மா செஞ்ச பாவம் எல்லாமே வந்துட்டு அந்த கர்மாவை நான் அனுபவிக்கிறத மாதிரி இருக்குமா இந்த கலியுகத்துல?
நீங்க வந்து நல்ல கேள்வி இது. நீங்க உங்க தாத்தா பாட்டி இவங்க செய்த தவறுகளை வந்து உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் அந்த எஃபெக்ட் கிடைக்கும். இப்போ உங்க தந்தை செய்த பாவம் தான் வந்து இப்ப நீங்க பிறக்கக்கூடிய பிறப்புல நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. நீங்க செய்யற பாவம் தான் உங்க குழந்தைங்க வந்து அனுபவிக்கும். உங்க குழந்தைங்களுக்கு உங்க தாத்தா தா பாட்டி செய்த தவறு கண்டிப்பா எஃபெக்ட் ஆகாது.
எஃபெக்ட் ஆகாது.
ஆமா, ஏன்னா நம்ம பிறக்கும் பொழுதே நம்மளுடைய கர்ம வினைகளை சேர்ந்து தான் நம்ம பிறக்கிறோம். நம்ம என்ன பாவம் செஞ்சோமோ நம்ம செஞ்ச பாவத்தை கண்டிப்பாக நம்ம தான் அதை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அதனால என்னன்னா பிறப்பு இறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரொட்டெக்ஷன் அப்படியே இந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சுத்திட்டே இருக்கு. அது நல்ல விஷயமாகட்டும் கெட்ட விஷயமாகட்டும் சுத்திட்டே இருக்கு. அதுக்கு மேலும் தான் வந்து இந்த கடவுள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு, பார்ட் இருக்கு. கடவுள் வந்து கொடுக்கும் பொழுதே எல்லாமே கொடுத்துட்டார். நீ இது செஞ்சு தான் பிறக்கணும், நீ இது பண்ணி தான் பிறக்கணும். நம்ம ஒரு ஒரு விஷயமும் நம்ம பண்ணும் பொழுதுமே சுவாமி வந்து தலையில் எழுதிட்டார், இந்த விஷயத்தை நீ கண்டிப்பா இந்த நாள்ல இந்த நேரத்துல வந்து நீ பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சுவாமி எழுதிட்டார்.
அப்போ ரொம்ப கஷ்டப்படுறவங்க இந்த உலகத்துல வந்துட்டு அவங்க அவங்க அவங்களோட முன் ஜென்மத்துல வந்துட்டு பண்ண பாவங்களா இருக்கலாம், இல்லை வந்துட்டு அவங்க அப்பா அம்மா பண்ண தவறுனால தான் அவங்க இந்த
தியாகமா இருக்கலாம். நான் என்னன்றேன்னா, முன் ஜென்மத்துல வந்து பல விஷயங்களை விட்டு கொடுத்துருக்கலாம். அவங்களுடைய மனம் வந்து எப்படி இருக்கலாம்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று சொல்லிட்டானாலும் சாப்பாடுல எல்லாம் கை வைக்க மாட்டாங்க. ரொம்பவே அந்த இந்த தன்மை இருக்கும் அவங்களுக்கு.
ஈகோ, ஒரு கோவம் இருக்கும்,
ஈகோ இல்லை, அது பேர் ஈகோ கிடையாது, கோபம் வந்து அதிகமாக இருக்கும்.
கோபம், ஷார்ட் டெம்பர்னு கூட சொல்லலாம்.
ரொம்ப பயங்கரமான ஷார்ட் டெம்பராக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த ரோஷம்ன்றது வந்து பயங்கரமான இருக்கும். இந்த மதிப்பு மரியாதை இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல நிறைய பேர் இருப்பாங்க. அது போல் அந்த தன்மை இருக்கும் பொழுதுமே அவங்க வந்து நிறைய விஷயத்தை விட்டு கொடுத்து வாழ்றாங்க. உங்களுக்கு புரியுதா? விட்டு கொடுத்து வாழ்றாங்க, பொய்யா வாழலை அவங்க.
புரியுது,
அவங்க வந்து உண்மையாக வாழ்றாங்க. அந்த உண்மையான வாழ்க்கைக்கு வந்து கண்டிப்பா அந்த சுதந்திரம் வந்து இருக்காது. உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? நல்லவர்கள்கிட்ட நல்லவர்கள் மாரியும் கெட்டவர்கள்கிட்ட கெட்டவர்கள் மாரியும் பேசுனா அந்த ரெண்டு பேர்கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சு வெளியில வந்துடலாம். நல்லவர்கள்கிட்டயும் நானா தான் பேசுவேன், கெட்டவர்கள்கிட்டயும் நான் எப்படி இருக்கணும் அப்படிதான் பேசுவேன் அப்படின்னா அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்க முடியாது. தப்பிக்க முடியாம இருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சுட்டே தான் இருக்கும்.
அனுபவிச்சாகணும்.
கஷ்டப்படுறவங்கெல்லாம் கர்ம வினையால கஷ்டப்படுறாங்கன்றது கிடையாது. கர்ம வினையால கஷ்டப்படுறது எதனால அப்படின்னா, இந்த மருத்துவமனையில இந்த ஹாஸ்பிட்டல்ஸ்ல இந்த நிறைய நோய் நொடிகளோட கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா நிறைய மக்கள்.
ஆமா,
இது மட்டும்தான் கர்ம வினையால கஷ்டப்படக்கூடிய ஒரு பொருள். நம்ம என்ன செய்யறோமோ அது நம்மளுக்கு நோயா மாறி நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
இப்போ ஒரு சில பேரெல்லாம் சொல்றாங்கல்ல, நான் தப்பே பண்ணல என் வாழ்க்கையில, ஆனா வந்துட்டு நான் இவ்வளோ அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு ஏன் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வருது, எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறாரு கடவுள், ஏன் கடவுள் வந்துட்டு அன்னைக்கே நிர்ணயிச்சுட்டு எல்லாமே எழுதியிருந்தாருன்னா என் வாழ்க்கையில நல்லபடியாக எழுதிருக்கலாம்ல, ஆனா அவனை பாருங்க, அவன் நிறைய தப்பு பண்றான், நிறைய பேரை ஏமாத்துறான், ஆனா அவன் நல்லா இருக்கிறான், சந்தோஷமா இருக்கிறான்.
ம்.
இப்போ காசு பணம் இருந்தா நிறைய பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, காசு பணம் இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, அதே வந்துட்டு காசு பணம் இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க.
இல்லை, நீங்க சொல்றது அருமையான ஒரு இது. ஏன்னா வந்து இப்போ வந்து பணம் தான் எல்லாமே ஆயிடுச்சு. பணம் இருந்தால் வந்து அந்த மனிதரை வந்து ரொம்பவே செல்வமா ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பொருளுக்குமே ஒரு ஒரு மரியாதை இருக்குங்க. ஏன்னா நம்ம என்னென்ன பொருள் போடுறோமோ அந்த பொருள் வந்து நம்மளை வந்து ரொம்ப ஜொலிப்பாவே காமிக்கும். புரியுதா உங்களுக்கு? நான் இப்போ கோவிலில் இருக்கும்போது எப்படி இருப்பேன்னா ஃபுல்லாக விபூதியோட இருப்பேன், ஃபுல்லாக குங்குமத்தோட இருப்பேன். இப்போ நான் ஒரு இன்டர்வியூ வந்திருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வந்துருக்கு. எந்தெந்த இடத்துல எந்தெந்த மரியாதை இருக்கோ அந்தந்த இடத்துல அந்தந்த மரியாதை தான் இருக்கும். அது போல் தங்கத்துக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லே இருக்குது. அந்த தங்கம் வந்து நம்ம கழுத்தில் போட்டோம் அப்படின்னா, தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் இதெல்லாம் நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து அந்த அழகே இல்லாதவங்க கூட இந்த தங்கம், வைரம், வைடூரியத்தை போட்டால் அழகே இல்லாதவங்க கூட என்ன ஆயிடுவாங்க?
அழகாயிடுறாங்க,
அழகாயிடுவாங்க. ஏன்னா அந்த பவர்ஃபுல் வந்து அந்த தங்கத்துக்கு இருக்கு. அது போல இந்த மதிப்பே இல்லாதவங்க கிட்ட கூட இந்த பணம் இருந்தா அவங்கள அதை என்ன ஆக்கிடுது?
மதிப்பு கொடுக்குற மாதிரி
மதிப்பு கூடிய ஒரு மக்களா வந்து இந்த பணம் வந்து அவங்கள உயர்த்தி ஆணவத்துடைய நிக்க வச்சிருது. அதனால நீ என்ன செய்யல அப்படின்னு நினைக்கிற, கண்டிப்பா நீ செஞ்சதுக்கு பலனாதான் இந்த உலகத்துல வந்து கர்ம வினையை அனுபவிக்கிற. நீ பின் பின்னாடி நீ என்ன செஞ்ச, நீ என்ன செய்யலன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது.
தெரியாது.
நீ கண்டிப்பா நீ செய்ததுக்கு இந்த உலகத்துல நீ அனுபவிச்சுட்டு தான் வரணும் கண்டிப்பா. அதுல வந்து தீர்மானமா எல்லாருமே இருக்கணும். அதுக்கு என்ன தீர்வு, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, உனக்கான தெய்வம் எது, உன்னுடைய குலதெய்வம் எது, உன்னுடைய இஷ்ட தெய்வம் எது, உன்னுடைய கிராம தேவதை எது, உன் தாய் தந்தை யாரு, உன் கூட பிறந்த சகோதரர்கள்லாம் யாரு, இவங்களுக்கெல்லாம் நீ என்ன பண்ணிருக்க, நீ உன்னை சுத்தி முதல்ல என்ன பண்ற, உன் தெய்வங்களுக்கெல்லாம் நீ என்ன பண்ணிருக்க அப்படின்றத நம்ம சிந்தனை செய்து.
இது வந்துட்டு எல்லா மதத்துல இருக்கிற தெய்வத்துக்கும் நம்ம சொல்லலாமா, இல்ல வந்துட்டு
எல்லாருக்குமே நான் சொல்றேன்,
ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம் எல்லாருக்குமே?
எல்லா மதத்துக்குமே நான் சொல்றேன், எல்லா மதத்துக்குமே ஒரு வழிபாடு இருக்குங்க. அந்த வழிபாடுகள்லாம் நீங்க பாரம்பரியமா நீங்க வந்து சுமந்துட்டு வரீங்களா? இப்போ ஒரு ஒரு தெய்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயனார், இந்த கருப்பண்ண சுவாமி, முனீஸ்வரர், இவங்கெல்லாம் வந்து பாரம்பரியமான இந்த கிராமத்து தெய்வம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா,
இந்த தெய்வத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு பலி கொடுக்கறது இதெல்லாம் இருக்கு, வந்துட்டு வந்திருக்கு. அந்த பலி கொடுத்து பந்தி போட்டு எல்லாருமே அந்த இடத்துல வந்து சாப்பாடு வச்சு சாப்பிடுவாங்க அப்படின்றது. அந்த பழக்க வழக்கங்களை வந்து அப்படியே தொடர்ந்து வர தொடர்ந்து வர தொடர்ந்து வர தொடர்ந்து வர இப்போ இருக்க இந்த ஜென்ரேஷன் என்ன பண்றாங்க, அந்த பழக்க வழக்கங்களை அழிச்சுடுறாங்க, சயின்ஸ்ன்னு சொல்லிடுறாங்க.
எல்லாமே சயின்ஸ்ன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நீங்க வந்துட்டு பலி கொடுக்கறதுனால நான் இந்த கேள்வி கேட்கிறேன் சுவாமி. இப்போ இந்த பலி வந்துட்டு எதனால கொடுப்பாங்க? இந்த பலி கொடுக்கறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்? அதே மாதிரி இந்த பலி கொடுக்கறதெல்லாம் இன்னுமே வந்துட்டு நடக்குதா? ஏன்னா நம்ம ஒரு சில திரைப்படத்துல எல்லாம் பார்த்தோங்கன்னா, இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒரு லியோ படம் நம்ம பார்த்தோம்னா, இப்போ ஒரு ஆடு கோழி இதை தாண்டி வந்துட்டு அந்த படத்துல என்னன்னு காமிச்சாங்கன்னா, தான் பொண்ணே வந்துட்டு பலி கொடுக்கறத மாதிரி காமிச்சிருந்தாங்க.
உம் சூப்பர்.
அப்போ இதெல்லாம் வந்துட்டு இன்னும் இந்த உலகத்துல நடந்துகிட்டே தான் இருக்கா?
இல்ல சூப்பர். என்னன்னா பலி கொடுக்கறது அப்படின்னா, ஓ இந்த உயிரை வந்து நம்ம சாவடிக்கிறோமே அப்படின்றது கதை கிடையாது. இந்த உயிராகப்பட்டது வந்து அந்த தெய்வத்தினுடைய காலில் வந்து சரணாகதி அடைஞ்சிடுது. அது வந்து மரணம் அடைந்துட்ட உடனே, அது துண்டாக ஆகிட்ட உடனே சுவாமி என்ன பண்ணிடுறாரு, அதுக்கு அந்த கர்ம வினைகள், இப்போ எறும்புகள், பூச்சிகள், இந்த மிருகங்கள் எல்லாத்துக்குமே கர்ம வினைகள் இருக்குங்க. அந்த கர்ம வினையை பொறுத்த வரைக்கும் தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த ஆடை வந்து பலி கொடுத்தோன்னா அந்த ஆடுக்கு கர்ம வினைகள்லாம் என்ன ஆயிடுது, தும்சமாயிடுது.
இல்ல ஆடோடது போயிடுதா, இல்ல வந்துட்டு நம்மளோடது போ போகுதா அந்த இடத்துல?
சுவாமி வந்து புக்தி கொடுத்துட்றாரு.
ஏன்னா பலி கொடுக்கறது நம்மல்ல.
ஏங்க அந்த என்ன நான் நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? சுவாமி வந்து இப்போ ஒரு கிராம தேவதை இருக்கிறாங்க.
ம்
இப்போ கிராம தேவதை இருக்கும் பொழுதுமே இந்த ஒரு அம்பாள் வந்து ஒரு கோவில்ல இருக்கிறாங்க. நிறைய இந்த சிட்டியில வந்து நிறைய ஆலயங்கள் நீங்க பார்த்துருப்பீங்க, அம்மன் கோவில்கள்லாம் நிறைய இருக்கும்.
அம்மன் கோவில்கள் எல்லாம். ஆமா ஆமா
இந்த அம்பாளுக்கு கீழே வந்து யாஷினிகள், துர்தேவதைகள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. சுவாமியை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. படை வீரர்கள் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லா சர்க்கிள் இருக்காங்களா?
ஆமா.
இப்போ உங்கள் ஃபேமிலி எல்லா சர்க்கிள் இருக்காங்களா?
ஆமா
அவங்கக்கிட்ட நான் எல்லாமே கேட்டுட்டு வந்துட்டு தான் உங்களை தொட முடியும். கரெக்டாக உங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது?
ஆமா ஆமா.
அதுமாரி இந்த யாஷினிகள், இந்த துர்தேவதைகள், இந்த பூத பேத பிசாசுகளை எல்லாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க தான் அந்த அம்மனுக்கே வழிவிடுறது.
அம்மனை பாக்குறதுக்காக வழி விடுறது.
வழிவிடுறதே அவங்க தான். அப்போ அவங்களுக்குலாம் என்ன பண்ணணும்? இந்த பலியினையாகப்பட்டதை இந்த துர்தேவதைகள், பூத பேத பிசாசுகளுக்கெல்லாம் கொடுத்தாதான் அம்பாள்கிட்டயே நம்ம வந்து போய் சரணாகதி அடைய முடியும்.
ஓ, அதுக்கு தான் வந்துட்டு இந்த பலி கொடுக்கறது.
இந்த பலி கொடுக்கறது அந்த அம்பாளுக்கு பலி கொடுக்கறது கிடையாது. அம்பாளுக்கு வந்து அம்மனுக்கு வந்து வெறும் சக்கரை பொங்கல், தயிர் சாதம் தான் நைவேத்தியமே. ஆனா இந்த கண்ணுக்கு தெரியாத இந்த பூத பேத பிசாசுகள் இருக்கு பாருங்க, இதுக்கு தான் நம்ம பலி கொடுத்து அம்மனுக்கு ரிலீஸ் கொடுக்கறது ஆக்சுவலா.
ம். ஓகே.
அதனால இந்த ஆடை வந்து பலியிட்ட உடனே வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த ஆடுக்கு அம்பாள் என்ன பண்ணிடுறா, அடுத்த நிமிஷமே முக்தியை கொடுத்துட்றா.
துடிக்காம உயிர் எடுத்துடுறது மாதிரி.
அப்படி இல்லைங்க, முக்தி அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா சொர்க்கலோகம், ஸ்ட்ரைட்டா வந்து சுவாமியினுடைய பாதத்துல வந்து நீ அடைக்கலமா ஆயிட்டு உனக்கு படைப்பே கிடையாது, உனக்கு படைப்பே கிடையாது.
ஸ்ட்ரைட்டா சொர்க்கம். ஓகே, படைப்பே கிடையாது.
நீ வந்து பிறந்து இந்த உலகத்துல அவஸ்தையே கிடையாது, உனக்கு கஷ்டம் நஷ்டம் இதெல்லாம் நீ பார்க்க வேண்டியதே கிடையாது. உனக்கு ஸ்ட்ரைட் அண்ட் ஸ்ட்ரைட்டா என் பாதத்துல வந்து சரணாகதி அடைஞ்சிடுற முக்தி அப்படின்றது வந்து நீயும் அப்போ என் காலில் சரணாகதி அடைஞ்சிட்டேன்னா எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, முதல்ல போய் சுவாமியினுடைய தலையை தொட்டு கும்பிடுவாங்க, காலை தான் தொட்டு கும்பிடுவாங்க.
ம். காலை தான் தொட்டு கும்பிடுவாங்க.
அப்போ அந்த காலை தொட்டு கும்பிடும் பொழுதும் அந்த பாதத்துல நீயும் இருக்க, நீயும் ஒரு தெய்வமா என் கூட வந்து அடைக்கலமா ஆயிடுற.
சூப்பர் சுவாமி, புரியுது.
புரியுதா உங்களுக்கு? இது போல பலிகள்லாம் வந்து இருந்துட்டு இருக்கு. ஆமா
சரி, ஓகே சுவாமி. இப்போ நம்ம வந்துட்டு ஆடு பலி கேள்விப்பட்டிருக்கோம், கோழி பலி கேள்விப்பட்டிருக்கோம், மாடு, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சில அனிமல்ஸ் வந்துட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா ஒரு சில பேர் வந்துட்டு மனுஷனுங்களே பலி கொடுக்குறாங்களே,
ஆமா, அது மிருகத்தன்மைங்க. இந்த மனுஷ பலிலாம் வந்து இந்த உலகத்துல பிரபஞ்சத்திலே வந்து மனுஷ பலின்றது வந்து கிடையவே கிடையாது.
கிடையவே கிடையாது.
மனுஷ பலின்றது கிடையவே கிடையாது. ஆடுகள், மாடுகள், மாடுகள் கூட பலி கொடுத்த காலங்கள் அந்த காலத்துல இருக்குது. ஏன்னா பெரிய பெரிய தேவதைகள், அழியாத தேவதைகள். ஏன்னா அம்பாள் வந்து பிறப்பு எடுக்கும் பொழுதுமே ரொம்ப உக்ர தேவதையாக, மகா காளியாக அம்பாள் வந்து ரொம்ப ஆக்ரோஷத்தனமாக வெளியே வந்த போதும் அந்த காலத்துல தெரியாதனமா அந்த அம்பாளுடைய கோவத்தை அடக்கிறதுக்காக மாடு, காளை மாடெல்லாம் பலி கொடுத்த பழக்கம் இன்னும் இருக்குது, அந்த காலத்துல இருந்துட்டு வந்திருக்கு. அதனால இந்த படைப்புகள் இந்த பலிக்காகவே பிறந்திருக்கு. இந்த மாடு, ஆடுகள், கோழிகள் அப்படின்னு இந்த பலி கொடுக்கறதுக்காகவே பிறந்திருக்கு.
இல்ல, அது வந்துட்டு வளர்க்குறதே அதுக்காக தானே வளர்க்குவாங்க வளர்ப்பாங்க.
ஆமா
ஏன்னா இப்போ கோயில் ஆடுன்னு சொல்லிட்டு வளர்த்துருவாங்க, ஏன்னா தெரியும் அவங்களுக்கு வந்துட்டு பலி கொடுக்கறதுக்காகன்னு சொல்லிட்டு.
ஆமா,
நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மனுஷனுங்களெல்லாம் நம்ம வந்துட்டு பலி கொடுக்குறோம்ல, அப்போ இது வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பலி கொடுக்கறது கிடையவே கிடையாது. ஆனா இவங்க பண்றாங்க தன்மை.
மிருகத்தன்மைகள்.
ஓகே.
மிருகத்தன்மைனா இந்த மனிதர்கள், சில மனிதர்களுக்கு வந்து இந்த பித்து பிடிச்சி எல்லாமே மூளையில இந்த கிராஸ் ஆயிடும் போது என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வந்து அந்த பலி கொடுத்து இது பண்றாங்க.
இல்ல, இது எதுக்காக கொடுப்பாங்க? இப்போ ஒரு மனுஷன் வந்துட்டு பலி கொடுக்குறாங்கன்னா ஒரு சில வந்துட்டு கெட்ட சக்தியெல்லாம் நம்ம நம்ம வில்லேஜ்ல பரவுது, அதனால வந்துட்டு இவங்க மனுஷன் பலி கொடுக்கறதுக்காக பண்ணுவாங்களா?
ஏங்க, தெய்வ சக்தின்றது ஒண்ணு இருக்குது.
ஆ
இந்த பிசாசு, பூதங்கள், குட்டி சாத்தான் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் நிறையவே பக்கத்துல இருக்குது.
ம்
ஏன்னா நல்ல சக்தி இருந்தா கண்டிப்பா தீய சக்தி இருக்கும்.
கெட்டிய சக்தி இருக்கதான் செய்யும்.
அதனால இந்த நல்ல சக்திகள்லாம் வந்து இந்த அம்பாள் கூட சுத்தி இருக்கிறதுங்க எல்லாமே நல்ல சக்தி. படைத்தலைவியா காவலுக்காக சுவாமி வந்து இதெல்லாம் வச்சிருக்காங்க. அது போல இந்த துர்மரணம் அடைகிறவங்க இது போல இந்த விஷயங்கள் அப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நிறைய கெட்ட சக்திகள்லாம் இருக்குது. அது போல இன்னுமே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாந்திரிகத்துல வந்து அந்த கெட்ட சக்திகளுக்கு நிறைய மந்திரங்கள்லாம் சொல்லி என்ன பண்றாங்க, அந்த சக்தியை வந்து என்ன பண்றாங்க, வளர்க்குறாங்க வளர்க்குறாங்க.
இன்னும் சக்திசாலியா ஆக்கி விட்டுறாங்க.
அப்படி வளர்க்கும் பொழுதும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சக்திகளுக்கு வந்து இந்த ஆடோ இந்த மாடோ இந்த கோழியோ வந்து கொடுத்தா அதுங்களுக்கு வந்து அவ்வளோ பவர்ஃபுல் வந்து இது கிடையாது. அது அப்படின்ட்டு இவங்க இந்த மனிதர்கள் இந்த குழந்தைகளை பலி கொடுக்கறது, அது போல பலி கொடுக்கறதெல்லாம் வந்து நரபலி.
இல்ல, குழந்தைய விட நான் என்ன நரபலி.
நரபலி அப்படின்னா மனிதனை விட ஒரு தூயமான பொருள் எதுவுமே கிடையாது இந்த உலகத்துல.
ம்
மனிதன் மனிதன் அப்படின்னா ஒரு ரொம்பவே ஒரு அழகான விஷயம். நம்ம நம்ம படைச்சிருக்கிறது கடவுளே, நம்மளே ஒரு அழகான விஷயம் தான். யாருமே நினைக்கக்கூடாது ஏழை பணக்காரங்க அப்படின்லாம் கிடையாது. மனித பிறவி அப்படின்னாலே ஒரு பவர்ஃபுல் ஆக்சுவலா. அந்த பவர்ஃபுல்லான மனிதனை வந்து நீ பலி கொடுக்கும்பொழுது நீ என்ன ஆயிடுற, இன்னுமே பவர் ஆயிடுற.
இன்னுமே பவர் ஆயிடுற.
இந்த குழந்தைகள் பலி கொடுக்கறதுனால இந்த நிறைய ஆஹ் பாருங்க, இந்த பெண்கள் வயிற்றுல இருக்கக்கூடிய கருகள் எல்லாம் எடுத்து பலி கொடுக்குறாங்க அப்படின்ற இதெல்லாம் வந்து என்ன பண்ணும்னா அது அது கேட்க கேட்க நம்ம கொடுக்க கொடுக்க உன்னையே என்ன பண்ணும், அது தூக்கி அப்படியே சாப்பிட்டோம்.
இல்ல, கருவுல இருக்கிற முட்டை கூட கொடுக்குறாங்களே, ஒரு நாள் சாப்பிட்ருவோம் சாப்பிட்ருவோம் ஒரு நாள்.
இது தூக்கி சாப்பிட்டுட்ட உடனே என்ன ஆகும், அதுக்கு அடங்காத என்ன ஆகும், இன்னுமே நிறைய பேரை வந்து அது சாப்பிட்டுட்டே தான் இருக்கும்.
காவ் வாங்குறத மாதிரி இருக்குமா?
ஆமா, இது போல காவு வாங்குறது நிறைய பேர் இந்த உலகத்துல சாப்பிட்டுட்டே தான் இருக்குது. நிறைய ஆக்சிடென்ட் பார்க்கலாம், நீங்க நிறைய இது பார்க்கலாம், இன்சிடென்ட் பார்க்கலாம், இந்த தெரியாத தற்கொலைகள்லாம் நிறைய பார்க்கலாம், சம்மந்தமே இல்லாத தற்கொலையெல்லாம் நிறைய பார்க்கலாம்.
ஆமா,
திடீர்னு இருந்தாலும் திடீர்னு போய் சூசைட் பண்ணிக்கினார் அப்படின்னு சொல்லி. அது போல அந்த அந்த சக்திகளை இவங்க உருவாக்கிட்டு இவங்க போயிடுறாங்க. அந்த சக்திகள் என்ன பண்ணுது, நிறைய பேரை வந்து இந்த மரணம் அடைய வைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அழுகையான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்துது. அதுக்கு தான் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஒரு ஒரு தெய்வங்கள் இருக்காங்க, தும்சம் பண்ற தெய்வங்கள்லாம் இருக்காங்க. மகாகாளி, மகாபத்ரகாளி, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விதமான சக்திகளுக்குமே வந்து மகா தலைவி அப்படின்னு சொல்லலாம்.
அடங்க முடியுது. ஓகே, சூப்பர் சுவாமி,
அம்மா வந்து அப்படியே அந்த விஷயத்தையே இல்லாத அளவுக்கு எல்லாமே எடுத்துருவாங்க அம்மா.
சூப்பர் சுவாமி. இந்த நேர்காணலையும் நம்மளுக்காக நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க.
அந்த அளவுக்கு ஒரு
அதே மாதிரி ஏன் பலி கொடுக்குறாங்க, மனிதர்கள் பலிகளை பற்றியும் சரி, ஆடு மாடு பலிகளை பற்றி நிறைய விஷயங்கள் நம்மளுக்காக இந்த எபிசோட் ஃபுல்லாகவே ஷேர் பண்ணீங்க.
கண்டிப்பா.
மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சுவாமி பாலாஜி.
வணக்கம் வணக்கம்.